நம்ம வீட்டில் வச்சிருக்க இல்லைங்களா, சோப்பு, எண்ணெய், குளியல் பொடி, பேஸ்ட்டு, இது எல்லாமே கெமிக்கல். சோப்பு எப்படி தயாரிக்கிறது, குங்குமம் எப்படி தயாரிக்கிறது? நிறைய பேர் குங்குமம் வச்சுட்டு வந்திருக்கீங்கல்ல, இது கெமிக்கல். இதை வச்சுக்கிறதுக்கு வச்சுக்காமே வரலாம். ஹாப்பி இல்லைங்க, சந்தோஷமாவே இல்லைங்க, உள்ள மூளை வலிக்குதுங்க, பிபி இருக்குதுங்கன்னு சொன்னா வைத்தியம் எல்லாம் பார்க்க முடியாதுங்க. இந்த கெமிக்கல் எல்லாம் நாம விட்டு விடணும். சமையலை மாத்தணும். ஒரு பொருளை சூப் செய்து சாப்பிடுவது மிகச்சிறந்தது. தண்ணியை குடிச்சிருங்க, காயை கீழே போட்டுருங்க, அரை டம்ளர் கொடுங்க, நோயெல்லாம் குணமாயிருங்க. சூப்பர் டஸ்ட் டீ, தமிழ்ல மொழிபெயர்த்தா சூப்பரான குப்பை டீ. அவன் சொல்லியே தாங்க விற்கிறான். அவனுக்கு ஏன் தெரியுமா திமிர் இருக்கு? நாம முட்டாளா இருக்கும் வரை அவனுக்கு திமிரு தான் இருக்கும். சமையலுக்கு அலுமினியம் பயன்படுத்தக்கூடாது, எவர் சில்வர் பயன்படுத்தலாம். ஏங்க, திருவள்ளுவர் என்னைக்காவது சிறியானங்க பெரியானங்க சாப்பிடுங்க, அகத்திக்கீரை சாப்பிடுங்க, கரிசலாங்கண்ணி சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்காரா? திருவள்ளுவர் நேர நேரத்துக்கு ஒழுங்கா சாப்பிடுங்க, நேர நேரத்துக்கு ஒழுங்கா சாப்பிடுங்கன்னு. தயவுசெய்து சாப்பிடாதீங்க, நல்லாவே இருக்க மாட்டீங்க. இத ஜெர்மன் நாட்டுல இருக்கிற குழந்தைகளுக்கு பள்ளி பாடத்திட்டமாக இருக்கிறது. அந்த உணவு மருந்தாக மாறும். ஒண்ணு விதைகள், ரெண்டு விவசாயம், மூணு பொருள்கள் தயாரிப்பு. நம்ம வீட்டில் வச்சிருக்க இல்லைங்களா, சோப்பு, எண்ணெய், குளியல் பொடி, பேஸ்ட்டு, இது எல்லாமே கெமிக்கல். அப்ப நம்ம என்ன கத்துக்கணும்னா, சோப்பு எப்படி தயாரிக்கிறது, குங்குமம் எப்படி தயாரிக்கிறது. நிறைய பேர் குங்குமம் வச்சுட்டு வந்திருக்கீங்கல்ல, இது கெமிக்கல். இதை வச்சுக்கிறதுக்கு வச்சுக்காமே வரலாம். நிறைய பேர் சந்தனம் வச்சுட்டு வந்திருக்கீங்க இல்லையா, அது சந்தனமே இல்லை, சாக் பவுடர்ல பஜ்ஜி மாவு கலந்து கொடுத்துருக்காங்க. இதை போய் இந்த இடத்துல வச்சீங்கன்னா பிட்யூட்டரி சுரப்பி பாதிக்கும். ஸோ சந்தனம் உட்பட, குங்குமம் உட்பட, திருநீர் உட்பட, சோப்பு, பேஸ்ட்டு, மிளகா பொடி, இது எல்லாமே அந்த பொருள்கள் தயாரிப்பு இருக்கு இல்லைங்களா, இதை சரி செய்தால்தான் நாம் மகிழ்ச்சியாக வாழ முடியும். காலையில எந்திரிச்சு பல்லு விளக்குறதுல இருந்து நைட்டு வரைக்கும் வெறும் கெமிக்கல்லையே வாழ்ந்துட்டு ஹாப்பி இல்லைங்க, சந்தோஷமாவே இல்லைங்க, உள்ள மூளை வலிக்குதுங்க, பிபி இருக்குதுங்கன்னு சொன்னா வைத்தியம் எல்லாம் பார்க்க முடியாதுங்க. இந்த கெமிக்கல் எல்லாம் நாம விட்டு விடணும். அதற்காக நான் கடந்த இருபது வருடமாக முன்னூறு பொருள்களை வீட்டிலேயே எப்படி தயாரிப்பது என்று வீடியோ ஷூட்டிங் எடுத்து இலவசமாக கொடுத்து வருகிறேன்.
healer baskar அப்படிங்கிற யூடியூப் சேனல் போனீங்கன்னா, பிளேலிஸ்ட்ல போனீங்கன்னா சுயசார்பு வாழ்க்கைன்னு இருக்கும். அதுல குங்குமம், கண்ணுமையி, சந்தனம், குளியல் பொடி, பீட்ரூட் மால்ட், வாழை குடிநீர், சோப்பு எல்லாமேங்க நாமளே எப்படி வீட்டில் தயாரிக்கிறதுன்னு நம்ம கற்றுக் கொடுத்துட்டு வரோம். அப்ப நீங்க என்ன பண்ணணும், healer baskar அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல போய் பிளேலிஸ்ட்ல போனீங்கன்னா சுயசார்பு வாழ்க்கையில இருக்கிற இருநூறு பொருள்களை, முந்நூறு பொருள்களை இங்க பாருங்க, எல்லாமே செய்ய வேண்டாம், அட்லீஸ்ட் ஒரு முறையாவது செஞ்சு நாம ஓஹோ இதுதான் நல்ல பொருளா அப்படின்னு கத்துக்கிறக்காங்க. நீங்க வீட்டுல சோப்பு செஞ்சீங்கன்னா குழந்தைகள்லாம் பார்ப்பாங்க, பார்த்துட்டு அவங்களே செய்வாங்க. நீங்க வீட்லயே குளியல் பொடியா ரெடி பண்ணீங்கன்னா குழந்தைகள் பார்ப்பாங்க. புரிஞ்சுக்குங்க. பெரியவங்கெல்லாம் நல்ல பொருளை வீட்டுல தயாரிச்சா அப்போ குழந்தைகள் பார்த்து கத்துக்கிறாங்க. இனிமேல் நமது பொருள்களை நாமளே செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். என்ன என்ன வந்து கெமிக்கல் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப நம்ம பேசுனதுக்கு அப்புறமா செக்கெண்ணெய் அதிகமாயிருச்சு. சோப்பு கெமிக்கல் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப நம்ம சோப்பு தயாரிக்க சொல்லி கொடுத்து சோப்பு தயார் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பத்தாதுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா பொருளையும் மாத்தணும், விதைகளை மாத்தணும், விவசாயத்தை மாத்தணும், பொருள் தயாரிப்பு முறையை மாத்தணும், நாலாவது சமையலை மாத்தணும். சமையல்ல எல்லாரும் நல்லா கேக்குறீங்க. சமையல் பண்ணும்போது காய் இருக்கு இல்லைங்களா, முட்டைக்கோசு, கேரட்டு, இதெல்லாம் என்ன பண்றோம்னா நல்லா கொதிக்க வச்சு தண்ணியில போட்டு அந்த தண்ணியை கீழே ஊத்திட்டு அந்த காய் யாரெல்லாம் சாப்பிட்றீங்களோ உங்களுக்கு ஹாப்பினஸே இருக்காது. புரிஞ்சுக்கங்க. காயெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதை கொதிக்க வச்சீங்கன்னா தண்ணியில போட்டு சத்து தண்ணிக்கு போயிடும். தண்ணியை கீழே ஊத்திட்டு காய் சாப்பிட்டோம்னா நம்ம உடம்பு எனர்ஜி குறையும். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேங்க. டீ இருக்கு இல்லையா, டீ தூளை தண்ணியில போட்டு கொதிக்க வைக்கிறீங்களா, வடிகட்டி அந்த டீ தூளை குப்பையில போடுறீங்களா, தண்ணியை குடிக்கிறீங்களா? இதுல இருந்து என்ன புரியுது? தண்ணியில் ஒரு பொருளை போட்டு கொதிக்க வைத்தால் அந்த பொருளில் உள்ள சத்து தண்ணிக்கு வந்துவிடும். அப்போ முட்டைக்கோசை தண்ணியில போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு தண்ணியை கீழே ஊத்திட்டு அந்த முட்டைக்கோசை எடுத்து சட்டியில போட்டு அதை பெரட்டி பொரியலா வச்சீங்கன்னா அதை சாப்பிட்டா உடம்புக்கு ஆகாது. ஏன்னா முட்டைக்கோசு இருக்கிற தண்ணி சத்து தண்ணி வழியா குப்பை தொட்டிக்கு போயிடுச்சு.
புரிந்து கொள்ளுங்கள், ஒரு பொருளை சூப் செய்து சாப்பிடுவது மிகச்சிறந்தது. இனிமேல் என்ன பண்ணணும்னா, காய்கறி இருக்கு இல்லைங்களா, அதை தண்ணியில போட்டு கொதிக்க வச்சுட்டு தண்ணியை குடிச்சிருங்க, காய் கீழே போட்டுருங்க, நல்ல சத்து கிடைக்குங்க. அதாவது நம்ம ஊர்ல யாருமே சூப்பே சாப்பிட்றது இல்லைங்க. உணவுல இருக்கிறதுலையே ரொம்ப அருமையானது சூப். உங்களுக்கு எந்தெந்த பொருள் எல்லாம் பிடிக்குமோ தண்ணியில போட்டு சூப் செய்யும் பொழுது அடுப்பு சின்னதா இருக்கணும், ரொம்ப ஸ்பீடா வைக்கக்கூடாது. சின்னதா வச்சு ஒரு அரை மணி நேரம் வச்சு, இப்போ யாருக்காவது உடம்பு வீட்டில் நோயாளி இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கெல்லாம் கொடுக்காதீங்க. கேரட்டு, பீன்ஸு, முட்டைக்கோசு, ஏலக்காய், கிராம்பு என்ன வேணாலும் போட்டு தண்ணிக்குள்ளே போட்டு ஒவ்வொரு பொருளாக கொதிக்க வைங்க. அந்த தண்ணி மட்டும் எடுத்து கொஞ்சம், ரொம்பலாம் இல்லைங்க, அரை டம்ளர் கொடுங்க, நோயெல்லாம் குணமாயிருங்க. சமையல் செய்யும் பொழுது பல விஷயத்தை பார்க்க வேண்டியது இருக்கு. சீனால நீங்க போய் சீனா போய் சாப்பிட்டு பாருங்க. சைனாக்காரங்கெல்லாம் ஏன் நல்லா இருக்காங்கன்னா, எந்த ஒரு பொருளையும் அப்படியே சாப்பிடுவாங்க. எந்த ஒரு பொருள் அப்படியே சாப்பிடுவாங்கன்னா, சைனால போய் டீ சாப்பிடுங்க. டீ தூளை தண்ணியில போட்டு கொதிக்க வச்சு கொடுப்பாங்க. சர்க்கரை போட மாட்டாங்க, பால் போட மாட்டாங்க. டீ கேட்டீங்கன்னா டீ தூளை தண்ணியில போட்டு கொதிக்க வச்சு குடிப்பாங்க, அவ்வளவுதாங்க. புரிஞ்சுக்கங்க. நம்ம ஊர்ல டீ தூள், பால், சர்க்கரை, சர்க்கரை வெள்ளை சர்க்கரை அது கெமிக்கல், பால் பாக்கெட் பால் chemical, tea three roses tea. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். த்ரீ ரோசஸ், லிப்டனு இவனுங்கெல்லாம் விற்கிறானுங்களே, அந்த கம்பெனிக்காரங்க விளம்பரம் எப்படி பண்றாங்க தெரியுமா? சூப்பர் டஸ்ட் டீ, தமிழ்ல மொழிபெயர்த்தா சூப்பரான குப்பை டீ. அவன் சொல்லியே தாங்க விற்கிறான். புரிஞ்சுக்கங்க. இந்த கடையில டிவியில விளம்பரம் வருது இல்லையா டீ, இது எல்லாமே அவன் சொல்லும் பொழுது இதுல வேற பிரீமியம் டஸ்ட் டீ. ஆமா, குப்பையில என்னங்க பிரீமியம், என்னங்க சூப்பரு? அப்ப அவனுக்கு எவ்வளவு திமிர் இருக்கும். அவனுக்கு ஏன் தெரியுமா திமிர் இருக்கு? நாம முட்டாளா இருக்கும் வரை அவனுக்கு திமிரு தான் இருக்கும். டஸ்ட் டீன்னு ஒருத்தன் விற்கிறான், அதை வாங்கி தண்ணியில போட்டாச்சு. பால், பாக்கெட் பால் எடுத்து உள்ள போட்டாச்சு, வெள்ளை சர்க்கரை போட்டாச்சு. யோசிச்சு பாருங்க, சிந்தியுங்கள். அப்ப இது எவ்வளவு மோசமான ஒரு எஃபெக்ட் ஏற்படுத்துது. சைனா போனீங்கன்னா டீ தூள் வந்து தூளெல்லாம் கிடையாது, இலை தான் போடுவாங்க. டீ இலைய தண்ணியில போட்டு கொதிக்க வச்சு கொஞ்சமா குடிச்சா மருந்துங்க.
நம்ம ஊர்ல என்ன சில பேர் வீட்டுக்கு கூப்பிடுவாங்க சாப்பிட்றதுக்கு. நான் போய் உட்காருவேன். சாப்பிடும் பொழுது என்ன கேட்பாங்க, சார் அது சாப்பிட்டீங்கல்ல, அது என்னன்னு கண்டுபிடிக்கலாமாங்க. அப்படி இருக்கும். நமக்கு என்னன்னு தெரியாதுங்க. ஏன்னா அதுல எது முக்கியமான பொருளோ அதுக்கப்புறம் மசாலா அது இதெல்லாம் போட்டு அந்த முக்கியமான பொருளுடைய தன்மையை மாத்திடுவாங்க. நிறைய இடத்துல நடந்திருக்குங்க. நீங்களே யோசிச்சு பாருங்க. நீங்க சாப்பிடும் போது உங்க வீட்டுல கேட்கறாங்களா இல்லையா, இது எதுல செஞ்சா கண்டுபிடிங்க அப்படின்னு. ஒரு பொருள் இங்க பாருங்க, ஒரே பொருள் சாப்பிடுங்க, நல்லா சத்து இருக்குங்க. முட்டைக்கோஸ் வேணுமா, முட்டைக்கோஸ் மட்டும் சாப்பிடுங்க. கேரட் வேணுமா, கேரட்டை மட்டும் சாப்பிடுங்க. சிங்கிள் ஃபுட்டு சாப்பிடும் பொழுது அதிக சத்துங்க. சமையல்ல நிறைய மாற்ற வேண்டியது இருக்குங்க. சமையலுக்கு அலுமினியம் பயன்படுத்தக்கூடாது, எவர் சில்வர் பயன்படுத்தலாம். சமையல் பாத்திரம் வீட்டுல மண் பானை பயன்படுத்தினா ரொம்ப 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 நல்லது. மண் பானை பயன்படுத்த முடியாதவர்கள் மட்டும் எவர் சில்வர், வேண்டாம் அலுமினியம். காப்பர்ல யாரும் சமைக்க மாட்டாங்க, அது நமக்கே தெரியுங்க. காப்பர்ல தண்ணி தான் வச்சுக்குவாங்க, சமைக்க மாட்டாங்க, சமைக்க கூடாது. சமைச்சா கெமிக்கல் ரியாக்ஷன் ஆயிரும். ஸோ சமையல் பாத்திரம் அந்த காலத்துல கல் பாத்திரம்னு இருந்துச்சுங்க. இப்பெல்லாம் யார் வீட்லயும் இல்லைங்க. கல் பாத்திரத்துல குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், சூப்பரா இருக்குங்க. கல் பாத்திரம், மண் பாத்திரம் இருக்கிறதுலயே சிறப்பான சமையல் பாத்திரம் கல் பாத்திரம். அடுத்தது மண் பாத்திரம். அடுத்தது வேற வழியே இல்லைன்னா எவர் சில்வர். எவர் சில்வர் ஏன் தெரியுமா வச்சுக்கோங்கன்னு சொல்றேன்? எவர் சில்வர்ல சமைச்சீங்கன்னா அது நல்லதும் பண்ணாது, கெட்டதும் பண்ணாது, பரவாயில்லன்னு சொல்றேன். அலுமினியம் வேண்டாம். ஸோ இப்படி சமையல்ல என்ன பாத்திரம் வைக்கணும், எப்படி சமைக்கணும் கத்துக்கணுங்க. பாருங்க, விதைகளை சரி பண்ணணும், விவசாயத்தை சரி பண்ணணும், பொருள் மேனுஃபேக்சரிங் சரி பண்ணணும், சமையல் சரி பண்ணணும். சரி, சமைச்சாச்சு. இப்போ சாப்பிட்றதை சரி பண்ணணும். பசி எடுத்து சாப்பிட்டா நமது உடம்பில் வியாதிகள் குணமாகும், ஒழுங்காக ஜீரணமாகும், நாம மகிழ்ச்சியாக இருக்கலாம். பசி இல்லாம சாப்பிட்டா எல்லா நோய் வருங்க. இங்க பாருங்க, யாருக்காவது நோய் இருக்குதா? மூட்டு வலிக்குது, முழங்கால் வலிக்குது, தலை வலிக்குது, இடுப்பு வலிக்குது, கிட்னில கல்லு, ஸ்கின் டிசீஸ், சொரியாசிஸ் யார் சொல்றீங்களோ ஒன்னே ஒண்ணு செய்யுங்க. இன்னையிலிருந்து பசி எடுத்தா மட்டும்தான் சாப்பிடணும். எப்ப கிடைக்குதே சாப்பிடக்கூடாது. பசி எடுத்து சாப்பிட்றவங்களுக்கு வியாதி வராது, வந்தா தானாக குணமாகிவிடும். திருவள்ளுவர் எவ்வளவு பெரிய மனிதர் ஏங்க. திருவள்ளுவர் என்னைக்காவது சிறியானங்க பெரியானங்க சாப்பிடுங்க, அகத்திக்கீரை சாப்பிடுங்க, கரிசலாங்கண்ணி சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்காரா? திருவள்ளுவர் மருந்துன்னு ஒரு டைட்டில் வச்சிருக்காருங்க.
இங்க பாருங்க, திருவள்ளுவர் மருந்துன்னு அதிகாரத்துல எங்கேயுமே ஒரு மூலிகை பத்தி பேசுறீங்க, ஒரு மருந்து பத்தி பேசுறீங்க. என்ன தெரியுமா சொன்னாரு? மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்று உணி. அவரு புரியாத பாஷையில பேசிட்டாரு, நான் தமிழ்ல விளக்கமா சொல்றேன். மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு மனிதன் பசி எடுத்து சாப்பிட்டு மீண்டும் பசி எடுத்து சாப்பிட்டா அவருக்கு மருந்தே தேவையில்லை. இந்த வினாடி முதல் இனிமேல் பசி எடுத்தாதான் சாப்பாட்டு பக்கம் போகணும். டாக்டர் சொல்லுவாங்க, நேர நேரத்துக்கு ஒழுங்கா சாப்பிடுங்க, நேர நேரத்துக்கு ஒழுங்கா சாப்பிடுங்கன்னு. தயவுசெய்து சாப்பிடாதீங்க, நல்லாவே இருக்க மாட்டீங்க. நேர நேரத்துக்கு ஒழுங்கா சாப்பிடக்கூடாது, பசி எடுத்தா சாப்பிடணும். ஒவ்வொரு நாளும் வேற வேற மாதிரி பசிக்கும். இன்னைக்கு காலையில எட்டு இட்லி சாப்பிட்டுருப்பீங்க எட்டு மணிக்கு, அப்ப நாலு மணிக்கு தான் பசிக்கும். நாளைக்கு எட்டு மணிக்கு ஒரே ஒரு சப்பாத்தி சாப்பிட்டுருப்பீங்க, பதினோரு மணிக்கே பசிக்கும். புரிஞ்சுக்குங்க, இனிமேல் நேரம் எல்லாம் பார்க்க வேண்டாம். எப்ப பசிக்குதோ அப்ப சாப்பிட்டா சாப்பாடு ஜீரணமாகும். சாப்பிடும் பொழுது உதட்டை பிரிச்சு சாப்பிட்டா ஜீரணம் ஆகாது, உதட்டை மூடி சாப்பிட்டா ஜீரணம் ஆகும். பாருங்க, பொதுவா நம்ம எப்படி சாப்பிடுவோம்னா இப்படி சாப்பிடக்கூடாது. இந்தியாவில மட்டும்தான் இப்படி சாப்பிடுவாங்க. நீங்க ஜெர்மன், பிரான்ஸ், இங்கிலாந்து எல்லாம் போங்க, அங்கெல்லாம் யாருமே சாப்பிடும் பொழுது உதட்டை பிரித்து மெல்ல மாட்டார்கள். இவங்க இப்படிதான் சாப்பிடுவாங்க. உணவை மெல்லும் பொழுது உதடு பிரியக்கூடாது. இத ஜெர்மன் நாட்டுல இருக்கிற குழந்தைகளுக்கு பள்ளி பாடத்திட்டமாக இருக்கிறது. ஆனா அந்த ஜெர்மன் காரனுங்க நம்ம ஊர்ல வந்து மருந்து விற்கிறாங்க. அப்ப அவங்க ஊருக்கு மட்டும் அவங்க குழந்தைகளுக்கெல்லாம் பசி எடுத்து சாப்பிடு, உதட்டை மூடி சாப்பிடுன்னு பள்ளியில திட்டத்தை வச்சுக்கிட்டு நம்ம ஊர்ல ஏன் வைக்கல? ஏன்னா அதை வச்சுட்டா மருந்து மாத்திரை வியாபாரம் நடக்காது. பசி எடுத்து தான் சாப்பிடணும், உதட்டை மூடி தான் சாப்பிடணும். இங்க பாருங்க, இன்னொன்னு, பிடிச்ச உணவை சாப்பிட்டா ஹாப்பியா இருக்கலாம், பிடிக்காத உணவை சாப்பிட்டா நல்லாவே இருக்க மாட்டோம். இனிமேலு பிடிச்ச உணவை மட்டும் சாப்பிடுங்க, பிடிக்கலன்னா சாப்பிடாதீங்க.
இந்த உங்க வீட்டுல பாருங்க, தொண்ணூறு வயசுல, எண்பது வயசுல, நூறு வயசுல தாத்தா பாட்டி யாராவது இன்னும் ஆரோக்கியமா இருந்தா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு நல்லா பாருங்க. பசி எடுத்தாதான் சாப்பிடுவாங்க, பிடிச்சதை மட்டும்தான் சாப்பிடுவாங்க. பிடிக்கலையா வேண்டாம் தள்ளி வச்சிருவாங்க. பசி எடுத்து சாப்பிடுங்க, உதட்டை மூடி மெல்லுங்க, பிடிச்சா சாப்பிடுங்க, நல்லா மென்னு சாப்பிடுங்க, அந்த உணவு மருந்தாக மாறும்.